இந்த குலதெய்வ வழிபாட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குலதெய்வம் தெரியுங்க, வெவ்வேறு ஊரில் இருக்குது, நாம் இப்போ அதிகமாக போகிறதில்ல, நம்ம இங்கேருந்தே வேண்டிக்கிறது, எந்த பலனும் கிடையாது. வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்தாகணும். இல்லைன்னா நமக்கு காரிய தடைகள் நிறைய வரும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் நமக்கு என்னென்ன காரியம் செய்யணும், எப்பப்போ செய்யணும், அதை தடை எங்கே வரும். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு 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 ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு பாவ காரியம் செய்துட்டாங்க நம்ம முன்னோர்கள், குலதெய்வத்துக்கு தெரிஞ்சு வச்சுக்கோம் இது. ஆனால் குலதெய்வ வழிபாடு இப்போ இந்த வாட்டி நீங்கள் ஒரு ஒரு இந்த தலைமுறையில் நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறீங்க, அப்போது அந்த பாவ காரியம் என்ன பண்ணும்னா இந்த நல்ல காரியத்தை தடுக்கும், தடுத்துரும். ஏன்னா அது அது ஒரு பாவ காரியம். இப்போ குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இது என்ன பண்ணும்னா அந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்னு குலதெய்வத்துக்கு தானே தெரியும். அது எதை சரி பண்ணணுமோ முடிந்த மட்டும் சரி பண்ணும். பாவங்கிறது விடாது நம்மளை. ஆனால் குலதெய்வம் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கும், எப்படியோ நடத்தி கொடுத்துரும். அதனால தான் குலதெய்வம்.